சங்கி ஒருத்தன் தன்னைத்தானே மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அவன் உயிரை அவனே துறக்க போவதாக மிரட்டி இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்து எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது இப்போ இப்படி ஒருவேளை இது நடந்தால் அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? இப்போ இப்போ இப்படி ஒன்று நடந்து போச்சுன்னா யார் பொறுப்பெடுத்துக்கிறது? யாரை விசாரிக்கணும்? அண்ணாமலையாவா? யாரை விசாரிக்கணும்? ஏன்னா ஏன் இதுலேயும் annamalai வர்றாரு அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. எல்லாமே வீடியோ ஆதாரத்தோடு இருக்கு. நான் வீடியோ ஆதாரத்தோட காட்டுறேன். ஏன் இப்படி முட்டாள்தனமாக வந்து அந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது? அதாவது பாஜகவினர் மீது நமக்கு முரண்பாடு இருக்குது, அவங்க கொள்கையில் நமக்கு உடன்பாடு இல்லை, அது வேற. அதுக்காக ஒரு ஆள் வந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்வேன்னு பேசுகிறான், பார்த்துட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்ன இது அநியாயம்? அவங்க குடும்பத்தினர் மனநிலை என்னவா இருக்கும் இல்லையா? அதான் விரிவாக வீடியோ ஆதாரத்தோட பேச போகிறேன். நான் மிகைப்படுத்தல, வீடியோ இருக்குது, வீடியோ ஆதாரத்தோடய நம்ம வந்து பேசலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இந்த சங்கி பேசின வீடியோ நான் இப்போ காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிடுறேன். நான் சொல்லாத ஒன்றை சொன்னதா சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெற்றால் அப்படின்னு சொல்லி நான் சொல்லாத ஒன்றை நான் சொன்னதா சொல்லி சொத்துக்கு பதிலாக வேற எதையோ திங்கிற இந்த முட்டாள் சங்கி கூட்டம் இதுவரைக்கும் நான் சொல்லாத ஒன்றை சொன்னதா பொய்யா திரித்து பரப்பி ஃபேக் நியூஸில் தங்களுக்கு தாங்களே இன்பம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த நிமிடம் வரைக்கும். ஏண்டா வேண்டாம், நான் ஏதாவது பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா அப்படி போடுறீங்களா? நான் எங்கடா சொன்னேன்? ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்களாடா. எந்த நாய்க்கும் இது வரைக்கும் ஆதாரத்தை காட்டுறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை. ஆனால் இங்கே இந்த சங்கி வெளிப்படையாக பேசியிருக்கிறான், வெளிப்படையாக மேடையில் பேசிட்டான். எனக்கு பக்குன்னு அடிச்சு பார்த்து, சரியா? அதுவும் இது திடீர் சங்கி, வாய வாடகைக்கு விட்டு பொழைக்கிற சங்கி, சரியா? ஒரு ஆள் சரி விடுங்க, இவனெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். அது நம்ம பேசுறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே பக்குன்னு அடிச்சு. ஏன்னா இவனை விடுங்க, என்னத்தையா பேசுவான், எங்கே போனால் பெரியார் திடலுக்கு போனால் பெரியார் வாழ்க்கைன்னு பேசின ஆள் அவன். திடீர்னு அம்பேத்கர் வாழ்க்கைன்னு பேசினான், இப்போ annamalai வாழ்க்கைன்னு பேசிட்டு இருக்கான்னு வைங்களேன். ஆனால் செத்து போவேன்னு மிரட்டுறான். அது தப்பு இல்லை, உனக்குன்னு ஒரு குடும்பம் எல்லாம் இருப்பாங்கல்ல, அது தப்பு இல்லை. இப்போ நீங்கள் அந்த ஆள் பேசின வீடியோ நம்ம உங்களுக்கு ப்ளே பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கு காரணம் யாருங்கிறதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒருவேளை இந்த மாதிரிலாம் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து போச்சுன்னு வைங்க, யார் பொறுப்பெடுத்துக்கிறது? அண்ணாமலையை தான் போலீஸ் விசாரிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் அண்ணாமலையை விசாரிக்கணும்னா annamalai ஒரு சவடால் விட்ட வீடியோவும் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். அதுதான் மேட்ரே இப்போ. அதனால் முதல்ல நீங்கள் இந்த திடீர் சங்கி பொங்கியதை நீங்கள் கொஞ்சம் பாருங்க, அப்புறம் நம்ம பேசுவோம்.
ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க, சூசைட் பண்ணிப்பேன்.
பார்த்துட்டீங்களா? இந்த சங்கி நீங்கள் அங்கங்கே பார்த்துருப்பீங்க. எழுச்சி தமிழர் திருமா பிறந்த நாளுக்கு போயாச்சுன்னா திருமாவை நீ ஒரு அக்ரஹாரத்து அம்பேத்கார் ஆன்னு கத்துவான் இந்த ஆளு. பெரியார் திருடல, பெரியார் போனால் திடீர்னு பெரியார வாழ்க்கையம்மா, சரியா? எங்கே போனாலும் அதுக்கேற்ற மாதிரி என்னத்தையா பேசுவான்னு வைங்க. இப்போ திடீர் annamalai பக்தனாகி annamalai க்கு உளறிட்டு இருக்கான். ரொம்ப நாளாக அது நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். மற்ற நம்முடைய தம்பிகள் தோழர்கள்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு மேட்ரு நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். எது? தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஓட்டு போடணுமா எல்லாரும்? சரி, போட முடியாது. அப்புறம் நான் போடலைன்னா இவன் என்ன செய்வானா? அவனுக்கு அவனே ஆமாம் உயிரை மாய்த்து கொள்வான் அந்த சங்கி அப்படின்னு அவன் பேசின வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இல்லை, என்ன பண்ண போற? ம், இப்படி கேட்கலாமா? இது எவ்வளோ அநாகரிகம், தப்பு இல்லை? ஒரு குடும்பம் இருக்குல்ல, ஃபேமிலி இருக்குல்ல, உணர்ச்சி வயப்பட்டு என்ன சொல்லக்கூடாது? ஆ, இப்போ நான் பேசாதையே நீங்கள்லாம் பேசுனீன்னு திருச்சி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களாடா. இப்போ நீ பேசியே வச்சிருக்கியா, என்ன பண்ணுறது? ஒன்று, இப்போ ஜெயிக்கலை விட்டுருங்க. என்னங்க, ஒரு தொகுதி ஜெயிக்கலை, ஒரு பேச்சாளர் ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு பேசிட்டாரு, ஒரு பிரச்சனையா? ஆனால் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதல்லவா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ எனக்கு என்னன்னா இவனை விடுங்க, திடீர் சங்கி. ஆனால் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai யே என்ன பேசுறாருன்னா, டைம்ஸ் now சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதத்தை தமிழ்நாட்டில் பாஜக நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெறும் என்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சொல்றாப்ல தம்பி, இருபத்தஞ்சு சதவீதத்தை பெறுவோம். அந்த நெறியாளர் கேட்கிறார், சகோதரி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், ஃபைவ் டைம்ஸ், ஐந்து மடங்கு, ஐநூறு பர்சன்டேஜ், இதை சேலஞ்சா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எடுத்துக்கங்க annamalai, நீங்க எடுத்துக்கங்க. நீங்க எங்கேயும் போக போறது இல்லை, நானும் எங்கேயும் போக போறது இல்லை, இங்கே தான் இருக்க போறேன். ஆ, நீங்கள் அந்த வீடியோ வச்சுக்கோங்க, உங்களுக்கு என் ஃபோன் நம்பர் இருக்கு, you can call me. வாய்ச்சவடாலுக்கு annamalai மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுல்ல. ஆமாம், வெக்கம் துளியும் இல்லையே. ஆ, நீங்கள் பார்க்கலாம், நான் சும்மா சொல்லிட்டு போகிறவன் கிடையாது. ஆ, பெரிய ஆ புரட்சியாளர் அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், தேசபிதா மகாத்மா காந்தி, ஃப்ராடு, வாயில் வர்றதெல்லாம் ஃப்ராடு வேலை. இதில் நான் எங்கேயும் போக போகிறதில்ல, இங்கே தான் இருப்பேன், நான் சும்மா சொல்லிட்டு போகிறவன் கிடையாது. அவர் annamalai இதெல்லாம் சொல்லி டைம்ஸ் நவுல, அந்த டைம்ஸ் now வீடியோவை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரைட்டா? இவ்வளோத்தையும் சொல்லி annamalai சவடால் விட்டார். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கின்னு. வாங்கின ஓட்டு என்ன தெரியுமா? பாஜக மொத்தம் பதினோரு விழுக்காடு.
வாங்குறேன்னு சொன்னது எவ்வளவு? இருபத்தஞ்சு விழுக்காடு. இப்போ உங்களுக்கு தோணும், ஏங்க வெறும் மூணு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜில் இருந்தாங்கங்க, பதினோரு பர்சன்டேஜ் வந்திருக்காங்க, அதுவே வளர்ச்சி தானே அப்படின்னு தோணும். வளர்ச்சி இல்லை. ஏன் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் வாங்கும்போது அவங்க எத்தனை தொகுதியில் போட்டிட்டாங்க, அதான் கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், அதிமுக கூட்டணி இல்லை, பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் ஒன்பது தொகுதியில பாஜக போட்டியிட்டது, ரெண்டு தொகுதியில வெற்றியே பெற்றாங்க. ஒன்றில் தருமபுரியில அன்புமணி ராமதாசும் கன்னியாகுமரி தொகுதியில் அண்ணாச்சி பொன்னாரும் வெற்றி பெற்றார்கள். ஒன்பது தொகுதிகளில் தான் பாஜக போட்டிட்டது. ஆனால் பாஜக ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுச்சு அப்படி வச்சுங்க, கன்னியாகுமரியில் கூட்டணியா ரெண்டு தொகுதி. அந்த ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு அவர்கள் வாங்கிய வாக்கு எவ்வளவு தெரியுமா? ஐந்து புள்ளி அஞ்சு சதவீதம். ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து புள்ளி அஞ்சு ஐந்து சதவீதம் அப்படின்னா இந்த முறை இருபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். ரைட்டா? அப்போ ஒன்பது தொகுதிக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம்னா இருபத்தி மூணு தொகுதிகளுக்கு அவங்க எவ்வளோ வாங்கியிருக்கணும் தெரியுமா? பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கணும். நீ வாங்குறதா சொன்னது எவ்வளவு? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். சரி, அவ்வளவு வாங்க முடியல. ஆஸ் யூஷுவலாக நீங்கள் உங்கள் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் வாங்கியிருந்தா கூட பதினெட்டு சதவீதத்தை வாங்கியிருக்கணும். ஆனால் வாங்கினது வெறும் பதினோரு சதவீதம். இதில் உனக்கு வாய் சவடாலு. இதில் ஒருத்தன் என்ன செய்றான், அவன் உயிரை அவனே மாச்சி பையன்னு கத்துறான், மண்டைய மண்டைய ஆட்டுறான், சவால் விட்றான். வேற என்ன பண்ணுது, அவன் இவனை தான் பேச வேண்டியிருக்குது. அந்த வீடியோ பார்த்தேன், ஐயா சுகிசிவத்தை மரியாதைலாம் பேசியிருக்கான். அப்புறம் இவனுக்கு என்ன மரியாதை ஆ இல்லையா? அதாவது ப பட்டிமன்றத்தில் ப பேச வாய்ப்பு கேட்டிருப்பான், ஐயா கொடுத்துருக்க மாட்டார், உடனே ஐயாவை திட்டுறான். ரைட், இருக்கட்டும். இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதி, ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக கூட்டணி கிடையாது, அப்போ ஒன்பது தொகுதி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு தொகுதி அதிமுக கூட்டணி, மூணு புள்ளி ஏழு சதவீத ஓட்டு அதிமுக கூட்டணியில் போட்டிட்டு. இப்போ நாடா அடுத்தது வந்து சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நாலு தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. ஐயா நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட நாலு பேர் வெற்றி பெற்றாங்க. அப்போ பாஜகவுக்கு கிடைச்சது ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமே புதுவையோடு சேர்த்து நாற்பது தொகுதிகள், நீங்க போட்டியிட்டது இருபத்தி மூணு தொகுதி.
இருபத்தி மூணு தொகுதியில் போட்டிட்டு நீங்கள் பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு அப்படின்னு சொன்னால் நீ வந்து என்ன? சரி, மற்றவங்கள விடுங்கப்பா, கட்சி தலைவருக்கு வருவோம். annamalai க்கு கோயமுத்தூர் அவர்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோட்டையில் எவ்வளோ பெரிய ஓட்டை விழுஞ்சு தெரியுமா ஐயா? இதற்கு முன்பு இருந்த ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் சதவிகித அடிப்படையில் annamalai யை விட அதிகமான வாக்குகள் வாங்கியவர். நல்லா புரிஞ்சுங்க, அந்த கணக்கு நான் சொல்கிறேன். கோயமுத்தூரில் இவங்க வந்து கடுமையாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு ஆகா ஓகோன்னு சொல்கிறாங்க. இந்த முறை annamalai போட்டிட்ட இந்த முறை மொத்தமாக பதிவான வாக்குகள் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஏழு விழுக்காடு, ரைட்டா? இதில் கணபதி ராஜ்குமார் வாங்கியது அஞ்சு அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு ஓட்டு. annamalai வாங்கினது நாலு லட்சத்து ஐம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் வாங்கினது ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஓட்டு. சரியா? அப்போ annamalai எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காப்புல? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அதிமுக என்ற வலுவான கட்சியெல்லாம் இல்லாத காலகட்டத்தில், that means அதிமுகவோடு கூட்டணிலாம் இல்லாத காலகட்டத்தில் ஐயா சிபிஆர் போட்டிடுறாரு இதே கோவையில். அவர் வாங்கின ஓட்டு எவ்வளோ தெரியுமா? மூணு லட்சத்தி எண்பத்தோ எண்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஓட்டு. இப்போ உங்களுக்கு தோணும், annamalai நாலரை லட்சம் ஓட்டு, இவர் மூணு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் ஓட்டு. அப்போ வளர்ந்துருக்கு தானே பத்து வருஷத்துல கட்சி நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லை. அன்னைக்கு மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு, பத்து வருஷத்துல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு கணக்கு பார்த்து அந்த பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா annamalai வாங்கினது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகள். யாருக்கு? annamalai க்கு. சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி மூணு புள்ளி ஆறு விழுக்காடு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் கோவையில் முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகள். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி ஆட்சியில் இருக்கிறார், பத்து வருஷம் ஆண்டுட்டாரு, பெரும் சாதனைகளான்னு சொல்லி annamalai மாநில தலைவர், ஆகா ஓஹோ எவ்வளவு டீமு வார் ரூம் எல்லாத்தையும் இறக்கி விட்டு நீங்கள் வாங்கின வாக்கு எவ்வளவு? முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடு. அப்போ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிபி ராதாகிருஷ்ணனோட annamalai கம்மியாக தான் ஓட்டு வாங்கியிருக்கிறார். இப்போ நீங்கள் ஒரு தொகுதியிலும் ஜெயிக்கவும் இல்லை, annamalai யும் வாக்கு சதவீதம் குறைவு இதுக்கு முன்பு இருந்ததை விட. இதுக்கு இவ்வளவு செலவு, ஒய்பிரிவு பாதுகாப்பு, இவ்வளவு social media support, media support எல்லாம் இருந்தும் இந்த லட்சணம். இப்போ இதில் இந்த சங்கி என்ன சொல்கிறாப்புல, மண்டைய மண்டைய ஆட்டி ம் ஓட்டு போடலைன்னா அப்படின்னு மிரட்டியிருக்காப்புல. நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது சவடால் விட்டா அல்லது சவால் விட்டா அதை வந்து ஓரளவுக்கு அதை என்ன செய்யணும், செய்யறக்கூடிய சவாலாக இருக்கணும்.
தமிழ்நாட்டில் தலகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு என்ன மலராது? தாமரை மலராது. ஏன் பாஜக ஓட்டு போடணும்னு அந்த சங்கி பேசுனது இருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டி உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்க விரும்பலை. ஆனால் அந்த சங்கி சொன்ன ஒரு காரணம் செம காமெடி. ஏன் பாஜக ஓட்டு போடணுமான்னா, நரேந்திர தாமோதரதாஸ் கையில தர்ப்ப புல்ல மாட்டிக்கிட்டு ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து ராமர் கோயிலுக்கு கும் கும்பாபிஷேகம் நடந்த பொழுது, ராமர் கோயில் குடமுழுக்கு திறப்பு விழா நடந்த பொழுது ஒரே இடத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்து தர்ப்ப புல்ல கையில மாட்டிட்டு உட்கார்ந்துருந்தாராம். இதனால நீங்க ஓட்டு போடணுமா? நல்லா இருக்க. ஏன் ஒவ்வொரு வீட்டு கல்யாண வீட்டில் அல்லது எங்கேயாவது திவசம் அல்லது ஏதாவது விசேஷம், ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு விழா, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் போதும் இந்த மாதிரி யாராவது சிவாச்சாரியார்களோ பட்டாச்சாரியார்களோ அல்லது யாராவது பார்ப்பனர்களோ போய் மந்திரம் சொல்லுவாங்க. அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் உட்காந்துருப்பாங்க. கோயில் ஊரில் நடக்கிற கோயில் கும்பாபிஷேகத்துலாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்து மந்திரம் சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் ஜனாதிபதி ஆக்கிறோமா? ரெண்டு மணி நேரம் அவர் தர்ப்பப்புல மாட்டிட்டு அங்கே உட்கார்ந்து இருந்தாருங்கிறது ஒரு தகுதியாக ஒரு நாட்டை ஆள்வதற்கு? நாட்டோட பொருளாதாரம் என்ன? வேலைவாய்ப்பு என்ன? நான் இந்தியாவுடைய பாதுகாப்பு என்னவா இருக்குது? எல்லையில் என்னவா இருக்கு? சீனாக்காரன் ஊடுருவிட்டானா அவனை என்ன செய்ய போறீங்க? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறது, அதை பத்தி என்ன சொல்ல போறீங்க? மல்யுத்த வீராங்கனைகள் ரோட்டில் கடந்து போராடுறாங்களே, அவங்கள பத்தி என்ன பேசுனீங்க? விவசாயிகள் ரோட்டில் கடந்து போராடி அவனை அடிச்சு வண்டியை விட்டு ஏற்றி கொண்டாங்களே, அதை பத்தி என்னடா பேச போறீங்க? இப்படி இது எதற்குமே பதில் இல்லை. அவர் தற்பப்புள்ள மாட்டிட்டு உட்கார்ந்துருந்தாரு இந்த ஆள் பேசுறான் அந்த வீடியோல. இன்னைக்கு தான் அந்த வீடியோ பார்த்தேன். ரொம்ப பழைய வீடியோ, நண்பர்கள் பார்த்துருப்பீங்க, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன இவன் செத்து போயிடலாம் சொல்கிறான் இவன், இப்படிலாம் பண்ணிடாதீங்க சரியா? தயவுசெய்து உங்களுக்கு உங்களுக்கு annamalai மேலே திடீர் பாசம் இருக்கலாம், அல்லது ஏதாவது உங்களுக்கு ஆதாயம் கிடச்சிக்கலாம், அது தெரில, விட்டுருங்க. ஆனால் குடும்பம் இருக்கும் கண்டிப்பாக நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ உங்கள் அப்பா அம்மா, பெற்றோர்கள், உடன் பிறந்தார் எல்லாம் என்ன நினைப்பாங்க? இல்லை இப்படி மண்டைய மண்டையை ஆட்டி பேசுறதுனால சுக்கு பிரயோஜனம் கிடையாது தம்பி. ஏதாவது உருப்படியா சரியா நான் நல்ல இது அவருக்கு மட்டும் சொல்கிறது இல்லை, இந்த திடீர் annamalai ஆதரவாளருக்கு சொல்கிறேன். ஒருத்தர் சொன்னான்ல, ரெண்டு ஸ்டேட்டில் அவர் முதலமைச்சர் ஆக்கணும், கர்நாடகாவுக்கு இங்கேயும் ஆக்கணும். கொஞ்சம் திருந்துங்க, டீ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.